சொர்க்கம் பூமியில தான் இருக்கு அப்படின்ற சில உண்மைகளை வந்து இன்றைய தினம் நீங்கள் உணரக்கூடிய வகையில் உங்களது இல்வாழ்க்கை உங்களுக்கு உண்மைகள் உண்டுங்க. உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் தொழில் சம்பந்தமாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது நண்பர்கள் மூலமாக கிடைக்க வாய்ப்புகள். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மனதளவில் கூட யாருக்கும் துன்பமே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் ஓங்கு புகழ் பெற்று வளர்ந்த செல்வமும் நிறைந்த மதியும் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரியங்களாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்தில் நமது ராசிக்கு என்னென்ன நன்மைகள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயங்களும் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது ராசிக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது துலாம் ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் இன்றைய தினம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு செவ்வாய் சேர்க்கையும், ராசிக்கு ஏழாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக ராகுவுடன் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக நல்ல செய்திகள், மனதிற்கு இனிமையான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது நண்பர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களது தொழிலில் வந்து உங்களது நண்பர்களுடைய உதவி மிகப்பெரிய பங்கா இன்னைக்கு இருக்குங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இன்னைக்கு கிடைக்கும். உங்களது நண்பர்கள் அதற்கான உதவிகளை செய்வாங்க. இன்றைய தினம் சில கஷ்டங்களும் வரும், சில லா மகிழ்ச்சியான சூழ்நிலைகளும் வருங்கிறதுனால நீங்கள் சமநிலையில் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமான கஷ்டத்தினால நீங்கள் தூண்ட விடவும் வேண்டாம், அதிகமான சந்தோஷத்தினால நீங்கள் ஓவர் எக்ஸைட்மெண்ட் ஆகிவிட வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக சமநிலையுடன் நடந்துக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்தியே ஆக வேணும். அது கொஞ்சம் குறுகிய நேரம் தான் இருக்கும். இருந்தாலும் அது அந்த நேரத்தில் நீங்கள் கோபத்தை கொஞ்ச நேரம் கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொழில் செய்யறாலும் இங்கே இருக்கலாம். உங்களுக்கு நெருக்கமான ஒரு சிறந்த நபர்களின் ஆலோசனைகளை பெறலாம். உங்களது நண்பர்கள், உறவினர்கள் என யாராக இருந்தாலும் உங்களது தொழிலுக்கு இன்றைய தினம் சிறந்த ஒரு ஆலோசனைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கு நிதி ரீதியாக பயனை பயனை அளிக்கக்கூடிய வகையில் அமையுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் எண்ணம் இன்னைக்கு உங்களுக்கு பரப்பக்கூடிய வகையில் உங்களது காதல் உணர்வுகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதலை பற்றி நீங்கள் மகிழ்ச்சியாக எண்ணக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் மிக மிக சுறுசுறுப்பான எல்லோரிடமும் நீங்கள் சோசியலாக பழகக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும். எனவே இன்றைய தினம் உங்களது பேச்சை மற்றவர்கள் மதிப்பார்கள்ங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது ஓய்வு நேரத்தில் நீங்கள் டிவி பார்க்கலாம் அல்லது நாள் முழுவதும் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாகவே அமையும். சொர்க்கம் பூமியில தான் இருக்குது அப்படின்ற விஷயத்தை இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அந்த அளவுக்கு இனிமையான இல்வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க.
உங்களுடைய ஃபியூச்சருக்காக இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணலாம். அதுக்கான சரியான தருணம் அமைந்திருக்கு. எதிர்கால நலனுக்காக எந்த விதமான சிறந்த ஒரு முடிவுகளையும் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமையும். நல்ல ஒரு பிளான் உங்களது எதிர்காலத்துக்காக, உங்களது ஃபியூச்சருக்காக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அமைக்க அமைச்சுக்கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. எதிர்காலத்தை பிர- பிரகாசமாக மாற்றக்கூடிய நல்ல திட்டங்கள் இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது தாய் வழி மற்றும் தாய்வழி உறவினர்கள் வழியாக உங்களுக்கு நல்ல ஆதரவுகள் உண்டு. உங்களது தாய் வழி என் அனைத்து உறவினர்கள் வழியாகவும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்புறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு பொன்னான நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆரஞ்சு கலர் அல்லது கோல்டு கலர், இந்த ரெண்டு கலருமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் சிக்ஸ், நம்பர் ஆறு, ஆறாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினத்திற்கான நமது நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக இப்போது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி நமக்கு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை கண்டிப்பாக இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சே ஆகணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான நாள்னு சொல்லலாங்க. சில சூழ்நிலைகள், சில சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு லக்கியஸ்டா இன்னைக்கு அமையும். நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சூழ்நிலைகள் அமைகிறதுனால இன்னைக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களது உறவினர்கள் வழியில், உங்களுக்கு நெருக்கமானவர்கள், நண்பர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது பேச்சை எல்லாரும் மதிப்பாங்க. வாக்கு சாதுரியத்தின் மூலமாக உங்களது திறமைகள் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அதனால இன்னைக்கு நல்ல ஒரு பாராட்டுதல்களும் மற்ற மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் நல்ல ஒரு ஈர்ப்பையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களது பேச்சு திறமை இன்றைய தினம் சூப்பரா இருக்குங்க. இதன் மூலமாக உங்களது திறமைகள் முழுவதுமாக வெளிப்பட்டு மனதிற்கு மகிழ்ச்சியை தருங்க. அதனால இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு சுபகாரியங்களை முன்னாடி நடத்துறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சில திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்கள் நடத்துவதற்கான சிறந்த சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. இதுவரைக்கும் இருந்து வந்திருந்த தடைகள், தாமதங்கள் உங்களது காரியங்கள் இன்னைக்கு குறையும். அதனால வெகு சீக்கிரமா உங்களது வேலைகளை செய்வீங்க, உற்சாகமா இருப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்து இருந்திருந்ததுன்னா அது எல்லாம் படிப்படியா நீங்க குறையிறதை கண்கூட இன்னைக்கு காண முடியும். எனவே ஆரோக்கியம் சிறப்பாகுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அதன் மூலமாக அமையும், நிம்மதியான நாளாக அமையுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அனைவரும் நமது வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அது நம்மளுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டா இருக்கும். உங்களுக்கும் தினசரி நமது வீடியோவை நோட்டிஃபிகேஷன் மூலமா நீங்க பெறுறதுக்கு உதவிகரமா இருக்கும். ஸோ நம்ம வீடியோவை நீங்க மிஸ் செய்யாம பார்க்கலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.